ஹாய் ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம கௌதமும் சித்ராவும் பார்ட்டிக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் வந்துட்டு சித்ரா கிட்ட, இங்க பாருங்கம்மா, நம்ம மகாவையும் சூர்யாவும் உங்க பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நம்ம சித்ரா இருந்துட்டு சூப்பர் ஐடியாடா, அவங்கள வெறுப்பேத்துறதுக்கு இது சூப்பரான ஐடியாடா அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா இருந்துட்டு கௌதம் கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் கௌதம் இருந்துட்டு சரிங்கம்மா, நான் அவங்க ரெண்டு பேருக்கும் கால் பண்ணி விஷயத்த சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு வெளியே போறாரு. அதுக்கப்புறம் கௌதம் இருந்துட்டு மகாக்கு கால் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம மகா இருந்துட்டு ஏதோ வேலையா இருக்கிறதுனால போனை எடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யாவுக்கு கால் பண்றாங்க நம்ம கௌதம் இருந்துட்டு. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு எடுத்து பேசுறாரு. என்னென்ன நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு ரொம்பவே நக்கலா நம்ம சூர்யா கிட்ட பேசவும், சூர்யா இருந்துட்டு உனக்கு என்னடா வேணும், எதுக்காகடா கால் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா நம்ம சூர்யா இருந்துட்டு கௌதம் கிட்ட பேசவும், கௌதம் இருந்துட்டு இங்க பாருங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு பார்ட்டி நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், நீங்க வந்து அதுல கலந்துக்கிட்டா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேண்ணா, நீங்க வந்துருங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே நக்கலா நம்ம சூர்யா கிட்ட சொல்லவும், நம்ம சூர்யா இருந்துட்டு ரொம்பவே கோவமா, நீ எல்லாம் ஒரு ஆளடா, உன்னோட பார்ட்டிக்கு நான் எதுக்குடா வரேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா நம்ம கௌதம் போனை கட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம மகா கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க போயிட்டு. சொன்ன உடனே நம்ம மகா இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு சித்ராக்கு கிட்ட போயிட்டு சொல்றாங்க, அம்மா சூர்யா ரொம்ப கோவப்பட்டாருமா அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம சித்ரா இருந்துட்டு இதெல்லாம் பார்க்கணும்னு நான் எவ்வளவு நாளா ஆசைப்பட்டேன்டா அப்படின்ற மாதிரி ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தரா வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு எல்லாருமே வரவேற்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு அவனை ஏதாச்சும் பார்ட்டியில வச்சு பண்ணணுங்க அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு சூர்யா கிட்ட சொல்லிட்டு இருக்கவும் நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு அந்த நேரம் வராங்க. வந்த உடனே என்னடி என்னடி ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல கேட்கவும் நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, நம்ம கௌதம் இருந்துட்டு ஏதோ ஈவினிங் பார்ட்டி வச்சிருக்காராம், அதுக்கு நம்ம சூர்யாவை கால் பண்ணி வெறுப்பேத்துறதுக்காக கூப்பிடுறாரு அப்படின்ற மாதிரி நம்ம கோடீஸ்வரி கிட்ட சொல்லவும், கோடீஸ்வரி இருந்துட்டு இங்க பாருங்க மாப்பிள்ள, கண்டிப்பா கௌதமை ஏதாச்சும் பண்ணணும், பார்ட்டிக்கு போயிட்டு நம்ம அங்க இருக்கிறவங்க முன்னாடியே நம்ம கௌதம் வச்சு கௌதமை அசிங்கப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி நம்ம கோடீஸ்வரி சொல்லவும், இங்க பாருங்கத்த, அவனை மாதிரியே நம்ம இருக்க தேவையில்லத்த, நம்ம இப்படி பண்ணா அவனுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு, விடுங்க அத்தை அப்படின்ற மாதிரி இவ சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு அவனை எப்படியாவது அசிங்கப்படுத்தி ஆகணும் மகா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்க பாருங்கம்மா, அவர் தான் சொல்லிட்டு போயிட்டாரு இல்ல, எதுக்காக திரும்ப அதேவே பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு கோடீஸ்வரி கிட்ட சொல்றாங்க. சரிடி விடுடி, அவன் எப்படியாவது போயிட்டு போறான் அப்படின்ற மாதிரி விட்டுடுறாங்க.
அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு இந்த பார்ட்டிலாம் அவன் கவனம் இல்லாம எல்லாரு கூடயும் பேசிட்டு இருப்பான், வீட்டுல போயிட்டு எல்லா ஆதாரத்தையும் எடுத்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகா இருந்துட்டு புதுசா ஐடியா போடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு புதுசா ஒரு கெட்டப்பை போட்டு நம்ம கௌதம் வீட்டுக்கு வந்து போறாங்க. போயிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரபா இருந்துட்டு இந்த விஷயத்த கேட்டுடுறாங்க. கேட்ட உடனே நம்ம பிரபா இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. வேணாக்கா, அவன் பார்த்துட்டா ரொம்ப பிரச்சனையாயிடும், வேண்டாம் போகாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருடி, யாருக்கிட்டயும் சொல்லாத, கண்டிப்பா நான் போயிட்டு வந்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரபா இருந்துட்டு நான் தன்னோட அக்காவுக்கு ஏதாச்சும் ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா கிட்ட போயிட்டு விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. சூர்யா இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. இந்த மகாக்கு என்ன சொன்னாலும் ஏத்துக்கவே மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகாவை தேடி போயிடுறாங்க. போன உடனே நம்ம மகா இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. பார்ட்டியில நடந்துட்டு இருக்க விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. இத்தனை வருஷமா இந்த வீட்டுல இந்த மாதிரி எதுவுமே நடந்தது இல்லைன்ற வேலையெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு எவ்வளவு அசிங்கத்தை தேடி தரும்னு இவனுக்கு தெரியவே இல்லையே, எல்லா சொத்தையும் நடுத்தெருவுல விட்டுட்டு தான் போவான் போல அப்படின்னு நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம மகா இருந்துட்டு. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு கௌதம் கிட்ட இங்க பாருடா கௌதம், அதிகமா குடிக்காதடா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம கௌதம் இருந்துட்டு சரிங்கம்மா, நான் பார்ட்டியில என்ஜாய் பண்ணிட்டு வரேன், நீங்க கிளம்புங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. பார்ட்டி ஜகஜோதியா நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு அனாமிக்காக கால் பண்ணி அங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கப்புறம் மகா வீட்லயே இல்லை அப்படின்ற விஷயத்த வந்து நம்ம சித்ரா கிட்ட சொல்லவும் எங்க போயிருப்பாவ அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மகா இருந்துட்டு வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆயிடுறாங்க. என்ட்ரி ஆனதுமே யாருமே பாக்குறதில்ல. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு கௌதம் ரூமுக்கு போறாங்க. போன உடனே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. ஷாக் ஆன உடனே நம்ம சூர்யா இருந்துட்டு நம்ம மகாவை தேடி வந்துடுறாங்க. வந்த உடனே எங்க இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் பண்ணிருக்க வேலையெல்லாம் பார்த்துட்டு நம்ம சூர்யா இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு நம்ம தாத்தா கிட்ட போயிட்டு இங்க பாருங்க தாத்தா, நீங்க எதுக்காகவும் கவலைப்படவே படாதீங்க, கண்டிப்பா நம்ம சூர்யாவும் மகாவும் இந்த வீட்டை மீட்டு உங்ககிட்ட கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா கூட நம்ம சூர்யா இருந்துட்டு உங்களை சந்தோஷமா தான் பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு மகா கிட்ட நம்ம தாத்தா கிட்ட சொல்லவும் தாத்தா இருந்துட்டு எனக்கு தெரியும், என்னோட பேரை இருந்துட்டு என்ன சந்தோஷமா பார்த்துப்பான்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு நம்ம கௌதம் ரூம்ல ஏதாச்சும் சிக்குமா அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் ரூப்பை வலை வீசி தேடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் ரூம்ல எதுவுமே சிக்கிறதில்ல. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா ரூமுக்கு போறாங்க. சித்ரா ரூம்ல ஏதாச்சும் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அது அந்த நேரம் பார்த்து நம்ம சித்ரா ரூமுக்கு வராங்க. ரூமுக்கு வந்துட்டு இருக்காங்க. நம்ம நம்ம மகா இருந்துட்டு சித்ரா ரூம்ல எல்லாத்தையும் தேடிட்டு இருக்காங்க இல்லையா? நம்ம சித்ரா பார்த்தா நம்ம மகாக்கு என்ன ஆகும்னே தெரியாது. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு தேடிட்டே இருக்காரு. ரொம்பவே பதட்டப்பட்டு தேடிட்டு இருக்காரு. எங்க போனா மகா, கால் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு கால் பண்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு எடுத்து பேசவும் அந்த நேரம் பார்த்து நம்ம சித்ரா இருந்துட்டு ரூம்குள்ள வர்றத நம்ம மகா இருந்துட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு உள்ள வந்துட்டு பெட்டு மேல உட்காடுறாங்க. உட்கார்ந்த உடனே சித்ரா இருந்துட்டு இப்பதான் நிம்மதியா இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட மகா இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மாட்டிப்போங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு லைன்லயே இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு அனாமிகாக்கு கால் பண்ணி பேசுறாங்க. இங்க பாரு அனாமிகா, வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்ற மாதிரி நம்ம அனாமிகா கிட்ட பேசவும் நம்ம மகாக்கு ரொம்பவே ஷாக் ஆயிருது. இந்த விஷயத்துல நம்ம அனாமிகாக்கும் பங்கு இருக்கா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அனாமிகா கிட்ட எல்லா விஷயத்தையும் கேக்குறாங்க. நம்ம மகா வந்து மகாவும் சூர்யாவும் ஏதாச்சும் பிளான் போட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு அனாமிக்காக இன்னைக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு வெளியே போவாளா போவாளான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம சித்ரா வெளியே போற மாதிரியே தெரியல. நம்ம சூர்யா இருந்துட்டு மகாக்கு மகா மகான்னு சொல்லிட்டு போன்ல கத்திட்டு இருக்கவும் மகா இருந்துட்டு எதுவுமே பேசாம அமைதியா இருக்காங்க. நம்ம சித்ரா இருந்துட்டு கௌதம் என்ன பண்ணிட்டு இருக்கானோ அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு பாக்குறாங்க. வெளியே போனதுமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம கௌதம் இருந்துட்டு 4 பேரை சுத்திட்டு ரொம்பவே கத்திட்டு இருக்காங்க. இங்க பாருடா கௌதம், இப்படி எல்லாம் பண்ணவே பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா பேசிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, பயப்படாதீங்க, நான் பார்ட்டியை என்ஜாய் தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம பிரபா இருந்துட்டு ஐஸ்வர்யா கிட்ட போயிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. நம்ம ஐஸ்வர்யா வந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ என்னோட அக்காவுக்கு ஏதாச்சும் ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு நம்ம மகாக்கு திரும்பவும் கட் பண்ணிட்டு கால் பண்றாங்க. கால் பண்ண உடனே ஏதோ போன் சத்தம் கேட்ட சித்ரா இருந்துட்டு யாராச்சும் ரூம்குள்ள இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பாக்குறாங்க. ஆனா யாருமே இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சுக்கிட்டோம், நம்ம சிக்கணும், அப்புறமா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே அமைதியா நீ உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு நம்ம கோடீஸ்வரி கிட்ட ஐஸ்வர்யா வந்துட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. சொன்ன உடனே நம்ம கோடீஸ்வரி ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. ஷாக் ஆயிட்டு என்னோட பொண்ணை எப்படியாச்சும் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமோட பார்ட்டிக்கு போறாங்க. பார்ட்டிக்கு போயிட்டு நம்ம மகா வந்து தேடுறாங்க. தேடின உடனே அங்க நடக்கிறதெல்லாம் பார்த்த நம்ம கோடீஸ்வரி வந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் சித்ரா இருந்துட்டு கோடீஸ்வரியை பாத்துடுறாங்க. பார்த்த உடனே என்ன கோடீஸ்வரி, நாங்க கூப்பிடாமே நீ பார்ட்டிக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோடீஸ்வரியை ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு கௌதம சீக்கிரமா சிக்க வைப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.